எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. பாருங்க, முள்ளங்கி விதை போட்டு வச்சிருந்து நட்டு வச்சேன்னு தெரிய சொன்னாங்க பார்த்தீங்களா? அதை வந்து இன்னைக்கு எடுக்கிறேங்க. முக்கால்வாசி வந்துருச்சு. போட்டுன்னா ஒரு 45-50 நாளுக்குள்ளதாங்க இருக்கும். எல்லாமே ஓரளவு நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து வெயிலுக்கு வந்து ரொம்ப இதுவா இருக்கு, அதனால இதை எடுத்துடலான்னு கிழங்கு இருக்கிறத எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இது ஆரம்பத்துல வந்து மஞ்சள் எடுத்துட்டு வச்ச பாக்ஸுங்க. இதுல வந்து நான் மண்ணு இது கலவை போட்டு வைக்கும் போது எரு, கோகோபீட்டு, வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து தாங்க வச்சு ஒரு மாசம் 1.5 மாசம் வச்சிருந்தேன். இந்த பொங்கலுக்கு எடுத்த மஞ்சள் தான். அதுக்கப்புறம் அந்த முள்ளங்கி வச்சு இப்போ ஒரு 40-45 நாளைக்கு உள்ளதான் இருக்கும். விதை போட்டு எடுத்து நட்டு வச்சது. இப்ப கிழங்கு ஓரளவு விளைஞ்சிருச்சுங்க. இப்ப அதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். எப்படி வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு பாருங்க. காலையில இத்தனைக்கு தண்ணி ஊத்துனது தாங்க இந்த மாதிரி வதங்கி இருக்கு. அது தான் இதுவாகலையோ என்னமோன்னு சொல்லிதான் எடுத்துடுறேன். எப்படி இருக்கு பாருங்க. இது செடி நெருக்க இருந்ததுனால கிழங்கு பெருசா வைக்கலையா அது என்னன்னு தெரியல. ஒண்ணு இருக்கு. இது நல்லாவே வந்திருக்கு, ஆனா சுருண்டு இருக்கு. எப்படி சுருண்டு இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு ரெண்டு செடியா வச்சோம் பாத்தீங்களா, அதெல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்க, காமிக்கிறேன். ரெண்டு முள்ளங்கி எப்படி வந்திருக்கு பாருங்க. அந்த ரெண்டு ரெண்டு நாத்தா நட்டு வச்சேன் இல்லையா, அது பாருங்க. பாதி ஒடிஞ்சு இருந்துட்டு உள்ள ஒடிஞ்சு போனோம், ஒடிஞ்சு. இந்த தொட்டிக்கு இவ்வளவு போதும்னு பாக்குறேன். இதுல இருக்கு, இன்னும் கொஞ்சம் விளையட்டும். கிளிய பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. இதுல இன்னொரு ரெண்டு முள்ளங்கி எடுத்துட்டு விட்டுறணுங்க. இது வந்து ஏன் சுருண்டு போயிருக்குன்னா, நம்ம நிறைய வேர் வைக்கும் போது நிறைய இருந்தது பார்த்தீங்களா. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த வேரை இது பண்ணி உள்ள வைக்கும் போது இந்த வேருங்க அப்படியே சுருண்டு அப்படியே உள்ள இருந்துருச்சு போலங்க. அதனாலதான் எல்லாமே சுருள சுருளையா இருக்கு. உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, இதுவும் பாதி ஒடிஞ்சிருச்சு.
பாருங்க, அப்படியே இதுவும் அப்படிதான் சுருளை சுருளையா உள்ள இருந்தது. இதுல வந்து இருக்குங்க. இன்னொரு 10 நாள் கழிச்சு இது எடுத்துக்கலாம். இப்ப வந்து இதுக்கு எல்லாமே இதுவாதான் இருக்கு. இன்னொரு 7-8 முள்ளங்கி இருக்கும், 8-10 முள்ளங்கி இருக்கும். இது வந்து ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நான் கிழங்கு மேலே வரல, ரொம்ப ஆழமா வச்சுட்டோம் போல. இதெல்லாம் வந்துட்டு இங்க பாருங்க, இதெல்லாம் வந்திருக்கு. இப்ப இது வரைக்கும் எடுத்துக்கலாம். இது கூட வச்சது தாங்க. ஒரு 3 கண்ணு மீதி இருக்குன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த 3 கண்ணு வச்சது. இதுல எப்படி வச்சிருக்கு பாருங்க, காய் எவ்வளவு குட்டியா வந்திருக்கு பாருங்க. நல்லா விளைஞ்சிருக்கு, ஆனா குட்டியா இருக்கு. இதையும் எடுத்து காமிக்கிறேன். இதுவும் அதே சைஸ் தான் வந்திருக்கு பாருங்களேன். இங்க பாருங்க, இதுவும் அது கூட வச்சதுதான். இதுதான் ஃபர்ஸ்ட் வச்சேன், அது செகண்ட் வச்சது. இங்க பாருங்க, இதுலயும் அதே மாதிரிதான் வந்திருக்கு. நான் சொன்னேன் பாருங்க, ஆனா இது வந்து ரொம்ப ஆழம்லாம் கிடையாதுன்னு சொன்னேன். இந்த பாருங்க, அந்த நாத்துங்க வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப போட்டோம் வச்சேன் பாத்தீங்களா, அதான். இங்க ஒண்ணு இது பாருங்க, இது கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கு. ஆனா காய் நீட்டா இருக்குமா எப்படின்னு தெரியல. இதெல்லாம் அதே அளவுதான், ஆனா காய் கொஞ்சம் கனமா இருக்கு. இது ரெட்டையா இருக்கு பாருங்க, 2 கண்ணா வச்ச பாருங்க. அது இல்லாம இதுல ஏதோ நோய் வேற விழுந்திருக்கிற மாதிரி இருக்குங்க. இலை பழுத்து ஒரு மாதிரி இருக்கு. இதுவரை நான் முள்ளங்கிக்கு மருந்து அடிச்சதே கிடையாது, இப்பதான் பாக்குறேன் இந்த மாதிரி இருக்கு. இது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்துச்சு இலை. அப்புறம் பார்த்தா உள்ள பாருங்களேன், பூச்சி தான் விழுந்திருக்கிற மாதிரி இருக்கு. மண்ணுக்குள்ள ஒரு மாதிரி பவுடர் மாதிரி இது பண்ணுது பாருங்க, வெள்ளை வெள்ளையா இருக்கு பாருங்க. நானும் இன்னைக்குதான் இதை கவனிச்சு பாக்குறேன். இதை எடுத்துடலாம். அப்படியே 4 கத்திரிக்காய் இருக்கு, அதையும் எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் அவரைக்காய் இந்த வீடியோல அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். இதோ இருக்கு பாருங்க, இந்த பூச்சி தான் அந்த மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. அப்படியே உழுது பாருங்களேன், எப்படியுமே இது பாருங்க. நானும் இன்னைக்குதான் இதோடைய பூச்சியை பாக்குறேன். முள்ளங்கி இதோட ஒரு 3-4 ட்ரிப்பு வச்சிருக்கேன், இந்த மாதிரி பூச்சி பார்த்ததுல. இங்க பாருங்களேன், இந்த தொட்டியில தான் இருக்கு. இதெல்லாம் பிச்சு குப்பையில போடணும். இங்க போட்டோம்னா அப்படியே இதுக்கு திரும்ப பரவிடும் இருக்கிறதுக்கெல்லாம். முள்ளங்கி கீரை வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அதனால நான் வந்து இதை எடுத்தா தூர போட மாட்டேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன், சமையல் பண்ணிடுவோம். இப்போ இது இந்த மாதிரி இருக்கிறதுனால இதை நான் சமையல் பண்றதுக்கு எனக்கு இதுவா இருக்கு. பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்களேன். அதனால இது சமையல் பண்ணாம இதை பிடுங்கி ஒடிச்சு போட்டுடலாம்.
எடுத்துக்கலாம். இந்த இதுலயே ஒரு கத்திரிக்காய் இருக்குங்க. மீதி இங்க ரெண்டு இருந்தது, காணோம். அவரை எப்படி பூத்திருக்கு பாருங்க. இப்பதான் காய்ச்சி முடிஞ்சுதா, எவ்வளவு பூ வந்திருக்கு பாருங்க. இப்ப இது உள்ள காய் இருக்கு. பீன்ஸ் எடுக்கிறேங்க, ஒரு 4 காய் இருக்கு. இந்த வெயிலுக்கு வந்து இந்த பீன்ஸுங்க வந்து கொஞ்சம் வர கஷ்டப்படும். சரி, பூத்திருக்க வரைக்கும் காய்க்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். பாருங்க, இன்னைக்கு எங்க வீட்டுல முள்ளங்கி அறுவடை பண்ணோம். பாருங்க எவ்வளவு முள்ளங்கி கிடைச்சிருக்கு பாருங்க. விதை போட்டு எடுத்து வச்சிருந்து காமிச்சேன் இல்லையா நட்டு வைக்கும் போது, அது பாருங்க. இதுல பாருங்க இவங்க எப்படி சுருண்டு வந்திருக்காங்க பாருங்க. எல்லாமே சுருண்டு தாங்க வந்திருக்காங்க அதிகபட்சம். இங்க பாருங்க, ஸ்ட்ரைட்டாவே இல்லை. நம்ம வைக்கும் போது அந்த வேறு மடங்குறதுனால இந்த மாதிரி இருக்குமோ அது என்னன்னு தெரியல. பாருங்க எப்படி இதுவாயிருக்கு பாருங்க. கீரை எல்லாம் எடுத்துட்டாங்க தனியா, அதை எடுத்து அதை அங்க வச்சிருக்கேன். அது இல்லாம இங்க இவ்வளவு முள்ளங்கி இருக்கு.
அந்த முள்ளங்கி இலையில வந்துங்க நிறைய பூச்சிங்க. நான் இல்லைன்னா தூர போட மாட்டேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். எங்களுக்கு முள்ளங்கி கீரை சாப்பிட்டா நல்லா இருக்கும். அது ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. அதனால நாங்கள் வேஸ்ட் ஆகாம போட்டு சாப்பிடுவோம். இந்த வாட்டி எடுத்த முள்ளங்கில வந்து பாருங்க, நிறைய பூச்சி அந்த இலையில. இப்படி இந்த அஸ்வினி பூச்சி மாதிரி மஞ்சள் மஞ்சளா மஞ்சள் மஞ்சளா ஒரு மாதிரி பூச்சி. இப்பதான் நான் இந்த வாட்டி தான் பார்த்திருக்கேன் முள்ளங்கி. ஒரு 7-8 ட்ரிப்பு போட்டு எடுத்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி பூச்சி பார்க்கல. அதனால அந்த கீரையை தனியா எடுத்துட்டு இப்போ காய் மட்டும் காமிக்கிறேன். காய் பாருங்க எவ்வளவு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. கத்திரிக்காய் ஒரு 4-5 கத்திரிக்காய் கிடைச்சிருக்கு. தக்காளி இந்த ஒண்ணுதான் விட்டு வச்சிருக்கு, மீதியெல்லாம் காய் அணில் கடிச்சு வச்சிருக்கு. அவரைக்காய் எவ்வளவு கிடைச்சிருக்கு பாருங்க. அவரைக்காய் இவ்வளவு பீன்ஸ் வேற கிடைச்சிருக்குங்க இந்த வாட்டி பாருங்க. இந்த வெயில் வர வர இனிமே பீன்ஸ் செடி வந்து ரொம்ப வளராது. இது ரெண்டாவது ட்ரிப்பு எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, ஒரு 50 கிராம் காய் இருக்கும். இவ்வளவு பீன்ஸ் இருக்கு, இவ்வளவு அவரைக்காய் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அர்ஜுன் கார்டன் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க எல்லாரும், அது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.